உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு கும்ப ராசி அன்பர்களுக்கு Raghu kethu peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கும்ப ராசி அப்படின்னாவே பெரிய அளவில் வாழ்க்கையில் வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், பெருசாக சம்பாதிக்கணும், பெருசாக படிக்கணும், பெருசாக தொழில் பண்ணணுன்ற எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதற்காக உழைக்கக்கூடிய உழைக்க உழைக்கக்கூடியவர்கள், அது மட்டும் இல்லாமல் அதுக்காக தன்னுடைய உடல் பொறி பொருள் ஆவி எல்லாத்தையும் சேர்த்து மற்றவர்களுக்காக கொடுக்கக்கூடியவர்கள், அந்த உழைப்புக்காக கொடுக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு ராகு பகவானும் ஏழாம் இடத்திற்கு கேது பகவான் பயணிக்க போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் நிறைய இருக்குது. அந்த நெகட்டிவ்லேயும் சில பாசிட்டிவும் இருக்குது. என்னென்னா இந்த குருவுடைய பார்வை இருக்குது, அதனால் கடைசியாக ஜெயிச்சிருவீங்க. பட் இருந்தாலும் அந்த நெகட்டிவை தெரிஞ்சிங்க. தெரிஞ்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. இந்த ராசியில் ராகு வர்றது நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது ஒரு வகையான பிரச்சனை தான். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த நவ கிரகங்களையே இந்த Raghu kethu அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சாயா கிரகம். அந்த சாயா கிரகம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி எல்லாமே வலசுழியாக ஒவ்வொரு ராசியும் நகரும். அண்ட் கிளாக் வைஸ்ல மூவ் ஆகும். இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல மூவ் ஆகும். அதாவது இடசுழியாக நகரக்கூடிய ஒரு இரண்டு கிரகங்களாக முக்கியமா இருக்கு. காரணம் என்ன, நம்மளுடைய முன்வினை கர்மா, அந்த முன்வினை கர்மாவை இப்போ அனுபவிக்கிறோம். அப்போ அதனால என்ன ஆகுன்னா அந்த Raghu kethu ஆன்டி கிளாக் வைஸ்ல அப்படியே நம்மளை சில நல்ல விஷயங்களையும் நல்ல சில தீய விஷயங்களையும் எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கு. ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல அதிகமாக கஷ்டப்படுறேன், நிறைய பிரச்சனை வந்துருச்சு, என்னால் சமாளிக்கவே முடியல, அந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் தெரியல, நான் எந்த தவறுமே பண்ணல, எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் எப்போ வரும்னா ராகு கேதுவுடைய பெயர்ச்சி இல்லை தசாபுத்தி. என் வாழ்க்கையில பெரிய உச்சத்துக்கு வந்துட்டேன், நான் பெருசா சம்பாதிச்சிட்டேன், நினைச்சதெல்லாம் நடந்துச்சு, நான் பெரிய பிரபலமாயிட்டேன், பேர் புகழ் வாங்கிட்டேன், இதுக்கு மேலே சாதிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு வாழ்க்கையில எல்லாம் நல்லது நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்கும் மிக மிக முக்கிய காரணம் இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சி, அப்படி இல்லைன்னா ராகு கேதுவுடைய தசாபுத்தி ஜாதகத்தில். இது இல்லாம ஒரு மனிதன் கீழேயும் போக முடியாது, ஒரு மனிதன் உச்சத்துக்கும் போக முடியாது.
அந்த மாதிரி ஒரு அமைப்பை அந்த ராகு கேதுக்கள் எப்பவுமே கொடுக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ராகு கேதுக்கள் உங்க ராசிக்கு ராகு பயணிக்கும் போது என்னன்னா நிறைய குழப்பங்கள் கொடுப்பார். எப்படி குழப்பங்கள் வரும் அப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு வேலை தேடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேலை தேடும்போது என்னன்னா என்ன யோசிப்பீங்கன்னா, நம்ம படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை தேடுறதா இல்லை பண வரவு சம்பந்தமான வேலை தேடுறதா அப்படின்ற மாதிரி யோசனை வரும். படிப்புக்கான வேலைன்னும் போது கம்ப சம்பளம் கம்மியாக வரும். இல்லை சம்பளம் நல்லா இருந்தால் பரவாயில்ல, படிப்பை பற்றி கவலைப்படானா நல்லா சம்பளம் வரும். அப்போ என்ன ஆகும், எதில் போவீங்க? நீங்கள் சொல்கிற கரெக்டு தான் சார், அப்படி தான் இப்போ நிலைமை இருக்குது, ஆல்ரெடி அப்படி தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அதுதான் குழப்பம். அப்போ எந்த திசையில் போனால் நம்மளுக்கு சிறப்புன்றதை நீங்கள் யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணமாக இருக்குது. அதுமாதிரி ஆஃபீஸில் இருக்கீங்க, ஆஃபீஸில் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணணும்? வேலையை விட்டு வேறு வேலை தேடணும், இதுதான் உண்மை. ஆனால் என்ன யோசிப்பீங்கன்னா, இல்லை இந்த ஆஃபீஸ் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்குது, எனக்கு டைமிங்கு நல்லா செட் ஆகுது, மற்றபடி பிரச்சனை கொடுக்குறாங்க இல்லைன்னு சொல்ல, பட் இதுக்காக வேலை மாற்றணுமா? அப்படி யோசிக்கும் போது என்ன ஆகும்னா, அடுத்த நாளே உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஐயோ நேற்று வேலைக்கு மாற்ற வேணாம்னு நினச்சோம், இன்றைக்கி என்னன்னா இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்களே, நீங்களாம் வேலையை விட்டு போகிற மாதிரி சூழ்நிலைலாம் ஏற்படும். அப்போ என்ன பண்ணுவீங்க? புதுசாக வேலை தேடுறதா இல்லை இங்கேயே கண்டினியூ பண்ணுறதா? அந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் கண்டிப்பாக வரும். அதே போல் ப்ரொமோஷன் தரேன் தரேன் இன்க்ரிமெண்ட் தரேன் தரேன்னு சொல்லி அப்படியே இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் ரெண்டு மாதம் மூணு மாதம் பரவாயில்லன்னு இருப்பீங்க. நாலாம் மாதம் என்ன ஆகும்? இது சரிப்பட்டு வராது, நம்ம மாறி தான் ஆகணும். நீங்கள் மாறி தான் ஆகணும்னு சொன்னோன்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் தரோம், வெயிட் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு லாட்டில் வந்து உங்களுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கோம், அடுத்த டைமில் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துரும் அப்படின்னும் போது என்ன ஆகும், நீங்கள் அப்படியே குழம்பி போய் இல்லை வேறு வேண்டாம் நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும். அந்த மாதிரி ஒரு குழப்பங்களை இந்த ராகுபவன் கொடுப்பார். என்ன குரு பார்க்குறார், அதனால நீங்கள் அந்த குழப்பத்துலேருந்து வெளில வந்துடுவீங்க. யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அந்த குழப்பம் இருக்கும். சில பேர் என்ன ஆகும்னா, இந்த குழப்பமான சூழ்நிலை ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுத்துருவாங்க. அதனாலதான் பிரச்சனை. அந்த தப்பான முடிவு எடுத்து கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் வந்து நம்ம நல்வழிப்படுத்தல என்ன யூஸ் இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அங்கதான் இந்த ஜோதிட சாஸ்திரம் தேவை இருக்கு. அங்கதான் நம்மளுடைய பலன்கள் சொல்லக்கூடிய தேவை அதிகமாக இருக்கு. அதனால தான் சொல்றோம், இந்த prevention is better than curing அப்படின்னு சொல்லுவாங்க. வரும் முன் காப்போம்னு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். அதே மாதிரி தொழிலில் தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். எதை எடுத்துக்கிறது எதை எடுக்காம இருக்கிறது. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பெரிய பணம் வரா மாதிரி இருக்கும், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பணம் ரெகுலராக வரா மாதிரி இருக்கும். அப்போ எதை எடுப்போம்? ஆமாம் சார் நீங்கள் சொல்கிற கரெக்டு தான், நான் எதை எடுக்குன்னு தெரியாமல் தான் முழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நிலைமை வரும். அதே போல் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் நிறைய வரும். பண வசதி வாய்ப்புலாம் நிறைய இடத்துலேருந்து உங்களுக்கு லோன் கேட்டால் லோன் கிடைக்கும், நாலு பேர்கிட்ட ஹெல்ப்புன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. எல்லாம் கொடுத்து வரும்போது என்ன ஆகும்னா, எதை எடுத்துகிட்டு போய் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது தெரியல எனக்கு, கடைசியில் ஒரு தப்பான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன்னு மாட்டக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுப்பார். அதனால் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதிகமாக லோன் வாங்காதீங்க, தேவைக்கு பயன்படுத்திங்க, தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்குங்க, சரிங்களா? வேண்டான்னு சொல்லி பழகிறதுக்கான ஒரு நேரத்தை இந்த ராகு கொடுக்க போகிறாரு. அதை பழகலை அப்படின்னா அதில் பிரச்சனைகள் வரும். அது சாப்பாடு விஷயத்துலேருந்து திருமணம் சார்ந்த விஷயத்துலேருந்து எல்லாமே கொஞ்சம் பார்ப்போம், பார்த்து செய்வோம் அப்படின்ற ஒரு எண்ணங்களை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுமாதிரி திருமணம் நிறைய வாய்ப்புகள் வரும், நல்ல இடத்துல தான் வரம் வரும், அதேமாதிரி தப்பான இடத்துல இருந்து வரணும் வரும். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு நீங்கள் தான் தீர்மானிக்க போகிறீங்க. இல்லை இல்லை எனக்கு நல்லா வசதியான பொண்ணு வேணும், வசதியான பையன் வேணும்னு நினச்சிங்கன்னா அங்கே தப்பு பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணுவோம், பேலன்ஸ்டாக இருக்கணும், வசதியும் இருக்கணும், கேரக்டரும் நல்லா இருக்கணும், ஃபேமிலி பேக்ரவுண்டும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு மூணு கண்டிஷனோட ஜாதகமும் பொருந்தி இருக்கணும். அப்படின்ற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ரைட் ட்ராக்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா அதில் தொந்தரவுகள் வரும். அதே மாதிரி திருமணம் ஆனவர்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன சண்டைகள் சண்டைகள் வரும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஆஃபீஸில் ப்ரெஷரு, வேலையில் ப்ரெஷரு, இல்லை வெளியில் எங்கேயாவது இடத்துல சண்டை போட்டிருப்பீங்க, அந்த ப்ரெஷர் இருந்து வீட்டில் காமிப்பீங்க. அதனால் அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பு. அதே மாதிரி காதல் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு மென்டல் டிப்ரெஷன் கண்டிப்பாக வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. காதல் நல்லா இருந்தாலும் வரும், நல்லா இல்லைனாலும் வரும், அதான் பிரச்சனையே. அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து அதெல்லாம் வந்து தேவையில்லாத சண்டை கிண்டை போடாமல், தேவையில்லாத ரொம்ப ஒதுங்கி இல்லாமல் ஒரு பேலன்ஸ்டாக இருக்க வேண்டிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இந்த ராகு என்ன பண்ணுவார், அந்த ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார், ஒரு மன கஷ்டத்தை கொடுத்துட்டு இருப்பார். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஒரு பெரிய பாசிட்டிவ் என்னென்னா, வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டு, ஃபாரினுக்கு போய் ஒரு ஃபுட்டு பிஸ்னஸ் பண்ணுறது, ஃபாரினில் போய் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கு, வெளிநாட்டில் ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கீங்க வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அதேமாதிரி வெளிநாட்டிலே நான் பிஆர் வாங்கி செட்டில் ஆகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு, வெளிநாட்டிலேயே பார்த்தீங்கன்னா நான் நீண்ட காலமாக வேலை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு, உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு இடத்துல வேலை, நிறைய சம்பளம் வரா மாதிரி சில வேலை வாய்ப்புகள், இது எல்லாத்தையும் கொடுப்பார். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் ப்ளஸ். யாராவது ஃபாரின் போகணும்னு நினச்சா இந்த டைம் ட்ரை பண்ணுங்க. என்னன்னா அந்த ஃபாரின் போகும்போது தேவையில்லாமல் நான் காசு கொடுத்து ஒருத்தருக்கு எனக்கு ஃபாரின் கூப்பிட்றாரு, காசு செலவு பண்ணால் போகிற மாதிரி இருக்குன்னா அதை மட்டும் அவாய்ட் பண்ணுங்க. அது நடக்காது. அதுவே ஒரு மென்டல் டிப்ரெஷனாக மாறிடும். காசு கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே அங்கே சூழ்நிலை மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் ஐயோ நம்ம காசை கொடுத்துட்டுமே மாட்டிக்கிட்டோமென்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த ராகு கண்டிப்பாக கொடுக்கும். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது. அந்த குழப்பம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம்? அப்போ என்ன பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ஃபேமிலி கிட்ட, அப்பா அம்மா கிட்ட, கூட பிறந்தவங்க கிட்ட, மனைவி கிட்ட, கணவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள் சில விஷயத்த. நீங்களாக போட்டு எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்காதீங்க. அந்த மைண்டில் அப்படியே ஒரு ஒரு தப்பான முடிவு எடுப்பீங்க, ஒரு டிப்ரெஷனுக்கு போயிடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கிறது நல்லது. உடல் நலத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மன ரீதியான பிரச்சனையில் ஆரம்பித்து அது உடல் ரீதியான பிரச்சனை வர்றதுக்கு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. உடல் நலமும் மனநலமும் ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கிறது மிக மிக முக்கியம். இந்த பயிற்சியில் முக்கியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ராகு திசையே வரும். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த டென்த்து ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா தப்பான பழக்க வழக்கங்கள், இந்த கேட்ஜெட்டுக்கு அடிமையாகுது, இந்த மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி நல்ல பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு யாருக்காவது புதன் தசை நடக்குதுன்னா கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். ஏன்னா அது அஷ்டமாதிபதினால கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். சில பேருக்கு சனி தசையே உங்கள் ஜாதகத்தில் சனி தசை, சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தாலும் அதுவுமே ஒரு மாதிரி ஒரு மென்டல் டிப்ரெஷனை கொடுக்கும். நம்ம ஸ்லோவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்துடும். அதெல்லாம் அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒரு முடிவெடுப்பது மிக மிக நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது நல்ல இடத்துல இருக்கும்போது நம்ம சொன்ன தீய பலன்கள் நல்ல பலன்களாக மாறலாம். அதே போல் இந்த ராகு கேது தசை, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ராகு கேது தசை அது மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டுனா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, தசாபுத்தி பலன்கள் எப்படி பார்க்கறது, திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.